ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வீட்டு பணிப்பெண்களாக கத்தாமாக்களாக வீட்டு வேலைக்கு வரக்கூடியவங்க இதற்கு முன்பு எந்தெந்த ஸ்பான்சர்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க, அவங்க மேலே ஏதாவது குற்றம் இருக்குதா அப்படிங்கிறத சஹல் ஆப்பில் இனிமேல் முதலாளிகள் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காசா பகுதியை முழுவதுமாக ஆக்கிரமிப்பதற்கு இஸ்ரேல் முழு வீச்சில் தற்பொழுது போர் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தடுப்பதற்காக ஐநா தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அமெரிக்கா அதில் வீட்டோ அப்படிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தடை செய்திருக்காங்க. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பார்த்து தெரியுங்க. முதல் செய்தி, காசாவை முழுவதுமாக கைப்பற்றுவதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய போரை வந்து தற்பொழுது தீவிரப்படுத்தியிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு எதுவுமே கிடைக்கல. தற்பொழுது இருக்கக்கூடிய இடங்களையும் விட்டுட்டு வெளியேறிடுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகளை கொடுத்துட்டு அங்கே தாக்குதல்களை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இதற்கு ஐநா சபை தற்பொழுது உடனடி போர் நிறுத்தம், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் உடனடி போர் நிறுத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றியும் அமெரிக்கா அதனுடைய உச்சபட்ச அதிகாரமான வீட்டோவை பயன்படுத்தி அந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்து அந்த தீர்மானத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. தற்பொழுது ட்ரம்ப்ட வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு பேப்பர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டை வந்து இந்த காசா பகுதியில் வந்து நாம் செய்யணும், அதற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வரைவுகள் வந்து தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்கு. காசா பகுதி மக்களுக்கு ஒவ்வொரு தொழுகைகள்லையும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள்லையும், அது ஹிந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனைகளில் அதிகப்படுத்துங்க. அந்த காசா பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் அவர்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கணும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்ட்டு. அடுத்த தகவல், குவைத்தில் ஏற்கனவே நாம் கத்தாமாகலா காதிமிசால வந்துட்டு போயிருந்தோம். திரும்ப மறுபடியும் ஒரு காதிமிசால வேறு வேலைக்கு வேறு வீட்டுக்கு வந்து வேலைக்கு வாரோம் அப்படின்னா இதற்கு முந்தைய ஸ்பான்சர்கிட்ட நீங்கள் எங்கெங்கே வேலை பார்த்தீங்க, எப்படி உங்களுடைய ஒழுக்கம்லாம் இருக்குது அப்படிங்கிறத சஹலப் மூலமாக பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இதன் மூலமாக முதலாளிகள் வந்து வரக்கூடிய கத்தாமாக்கள் காதிமிசால வரக்கூடியவங்க நல்லவங்களா வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய வசதியாக இது வந்து பார்க்கப்படுது. அதே போல் முதலாளிகள், அதாவது கஃபில் வந்து எப்படி அப்படிங்கிறதையும் இந்த சஹல் ஆப் மூலமாக வரக்கூடிய தொழிலாளர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அப்டேட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தற்பொழுது கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது முதலாளிகள் மீது ஏதாவது பிரச்சனைகள் அல்லது அவர்கள் மீது ஏதாவது குற்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே சஹல் ஆப்பில் அப்டேட் பண்ணுங்கள். வரக்கூடிய கத்தாமாக்கள் காதிமிசால வரக்கூடியவங்க உஷாராக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் ஒரு இடத்துல ஆறு எகிப்து மற்றும் ஒரு சிரியா நாட்டை சார்ந்தவர்கள் சேர்ந்து ஒரு கேம்பிளிங் சென்டர்ஸை வந்து நடத்தியிருக்காங்க. மணி லாண்ட்ரிங் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய அந்த இடத்துல வைத்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் குவைத்தி தினார்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த எல்லா பணமுமே குவைத் தினார்களுமே அந்த மணி லாண்ட்ரிங், அதே போல் கேம்பிளிங் பண்ணி ஆன்லைன் கேம்பிளிங் பண்ணி, அதாவது சூதாட்டம் நடத்தி சம்பாதித்த பணம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவங்க குவைத் முழுவதும் பல்வேறு சலூன், அதே போல் கடைகள், நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்களோட லிங்க் வைத்து இல்லீகலான முறையில் பணத்தை சொந்த நாடுகளுக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரியான நபர்களோட தொடர்பில் இருக்கிறவங்களையும் விரைவில் பிடிப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்தோமா, வேலையை பார்த்தோமா, சம்பாதிச்சோமா, ஊருக்கு போனோமான்னு இருங்க. தேவையில்லாத இந்த மாதிரியான சூதாட்ட நண்பர்களோட சேர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.